வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த சிற்பங்கள், சிலைகள் எங்கிருக்கு அப்படின்னு ஆர்வம் கண்டிப்பாக இதை பார்க்கும் அடியார்களுக்கு வரும். இந்த மாதிரி நெட்டில் இருந்து நான் பார்த்தப்போ இதெல்லாம் நான் போய் பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தது. ஸோ திருநெல்வேலிக்கு போயிருந்தப்போ krishnapuram அப்படின்ற இந்த திருக்கோயில், கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி கோயில் தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி போனீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திருக்கோயிலை சென்று தரிசிக்கவும். நமது முன்னோர்கள் இதுதான் நம்ம கோயிலெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கோயிலுக்குள்ளே தான் அந்த சிற்பங்கள் சிலைகளெல்லாம் இருக்குது. வெளியில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இதற்கு நிறைய பக்தர்கள் பொருளுதவி, பண உதவியெல்லாம் கொடுத்து கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை என் மனதில் வந்தது. காரணம், உள்ளே இருக்கிற சிற்பங்களும் சிலைகளும் அவ்வளோ அதி அற்புதமாக இருக்குது. ஆனால் வெளியில் கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருந்தது அந்த நிலைமையை பார்க்குறப்போ. இதுதான் என்ட்ரன்ஸ், பார்த்துக்கோங்க, வெங்கடாச்சலபதி என்ட்ரன்ஸ் அற்புதமாக இருக்குது. உள்ளே இருக்கிற சிற்பங்கள், சிலைகள். நமது முன்னோர்கள், நான் எப்போதுமே சொல்கிறது போல், நமக்கு கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்ற அந்த பழமொழியை இந்த மண்ணை ஆட்சி செய்த ஒவ்வொரு மன்னர்களும் அவங்களுடைய வம்சாவளிகளும் இந்த திருக்கோயிலை ரொம்ப முக்கியமாக யார் பண்ணினாங்கன்னா நாயக்கர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் இதை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வெங்கடாச்சலபதி அப்படின்னாலே இந்த நாயக்கர்கள் நிறைய பண்ணுறாங்க, வைஷ்ணவர்கள். ஸோ அவங்களுக்கு நாம் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். இதை பராமரித்து வரும் அடியார்கள், அதிகாரிகள், பக்த கோடிகள், இவங்களுக்கெல்லாம் நாம் எத்தனை நன்றி சொன்னாலும் போதாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேறு எந்த உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரியான கோவில்கள் இன்று வரைக்கும் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு அங்கெல்லாம் பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம புண்ணிய பூமியான பாரதத்தில் தாங்க. வேறு எந்த ஊர் நாட்டிலையும் இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. வேறு எந்த நாடு நீங்கள் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய டெக்னாலஜியெல்லாம் டெவலப் ஆன அமெரிக்காவில் இந்த மாதிரியெல்லாம் கோயில் இருக்கா? கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான கோயில்களை கட்டுறதுக்கு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சிந்தித்து அது ஒரு விஷனரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வருங்கால மக்களுக்கு நாம் ஏதாவது விட்டு செல்ல வேண்டும், அது செல்வமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் கட்டினவங்களுடைய மாளிகை, பேலஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்களே, ராஜாக்களின் அரண்மனை, அதெல்லாம் எங்கே போச்சு, எங்கே போச்சுன்னே தெரியாது. ராஜாக்களையும் காணோம். ஆனால் இன்று வரைக்கும் அவர்கள் கட்டிய நமது கோவில்கள் நமக்கு இருந்து கொண்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் இத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்னு யாராவது நம்ம நினச்சி பார்த்துருக்குறோமா? வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரியான கோவில்கள் இல்லை, நம்ம நாட்டில் தான் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ஏன் இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு வந்தது, எப்படி இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு வந்தது, மற்ற நாட்டில எல்லாம் இல்லையே, இந்த நாட்டிலேயே இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, அது ஒன்றும் சிதிலமடைஞ்சு மண்ணோடு மண்ணாக போயிடல. இன்று வரைக்கும் அங்கே பூஜைகள், புனஸ்காரங்கள், மணி அடிக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க, தீர்த்தம் கொடுக்குறாங்க, சடாரி வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கிறோமா? யோசிச்சோன்னா நாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கிற சில விஷயங்களை நம்ம ஓடி ஓடி போய் பார்ப்போமா? நமது கோவில்களை நாம் பார்க்க வேண்டாமா? பராமரிக்க வேண்டாம்? இன்னும் சிறப்பாக இப்போவே சிறப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாம் என்னமோ பெருசாக யூடியூப்பில் போட்டுடுறதுனால ஏதோ பண்ணிடுறோம்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு அற்புதமாக தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு சுத்தமாக இவ்வளவு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அந்த அதிகாரிகளுக்கும் இந்த அடியார்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டி இருக்குது. ஏன்னா பலர் இதெல்லாம் பண்ண வேண்டியவங்க ஓடி போயிடுறாங்க அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் டாலர் பின்னாடி. ஆனால் இந்த நாட்டில் இன்று வரைக்கும் இதையெல்லாம் காப்பாற்றி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க முடிந்தது கோயிலுக்கு சென்ற போது. ஸோ இதெல்லாம் நாம் என்றும் நினைவில் வைத்து நமது எதிர்கால மக்களுக்கு, ஏன்னா இதை கட்டினவங்க அந்த ஒரு சிந்தனையோடு தான் கோயில் கட்டுறாங்க. இதெல்லாம் இருந்து மக்களுக்கு வழி காமிச்சு பக்தர்களுக்கு இறைவன் பெருமாள் அருள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அதை பண்ணுறாங்க. ஸோ அதை நாமளும் தொடர்ந்து வருங்காலத்துக்கு பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே சிந்தனையுடன் தான் இந்த பதிவுகள் நான் எப்போதுமே பண்ணுறது. ஏன்னா இந்த கோவில் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் உதவியாக இருக்குது அப்படின்னு தவறான சிந்தனைகள் யாருக்கும் இருக்க வேணாம். இதை தூய்மை பண்ணுறவங்களும் சரி, கோயிலுக்கு முன்னாடி இருந்த அந்த துளசி கற்பூரம் விற்கிறவங்களும் சரி, இது எல்லாருமே பல ஜாதிகள் சேர்ந்து பண்ணுறாங்க. அதனால தான் ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்னு நம்ம சனாதனத்தில் வச்சுருக்கோம். எல்லோரும் சேர்ந்து தான் ஒரு தேர் இழுக்க முடியும். அதே மாதிரி ஒரு எல்லோரும் சேர்ந்து தான் கோயில் உற்சவம் எல்லாம் பண்ண முடியும். அதனால் தயவு செய்து கண்டிப்பாக திருநெல்வேலி திருச்செந்தூர் போனால் கிருஷ்ணாபுரம் பெருமாளையும் தரிசித்து வெங்கடாச்சலபதி பெருமாளையும் சந்தித்து அருள் பெற வேண்டும்.